Trending Muttai Omelette செய்ய போகிறேன். வாங்க எப்படி வருதுன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம்.
என்ன ஒரு முட்டை எடுக்கிறீங்க? ஒன்று பத்தாது.
கலக்கி ஊற்றணுமா?
ரெ- கா ரெண்டு முட்டை ஊத்துனாதான் கலக்கி ரெ- க- ரெண்டு முட்டை கலக்கி ஊத்துனாதான் கரெக்டா இருக்கும்.
அது இல்லை, கலக்காம அப்படியே ஊத்துறீங்க, அந்த மாதிரி கேட்க சொன்னேன். இன்னும் அப்படியே ஊத்துறீங்க, கலக்காம ஊற்றணும்ல.
வாய்ஸ்
வாய்ஸ் இல்லை, இது டேரெக்டாக அமைதியாக இருந்துச்சுன்னா விட்டுருவோம் நான்.
டேரக்டா. ம் ம்.
இப்போ நான் எடுத்துட்டு வரேன் சொல்லு.
என்ன அப்படியே ஊத்துறீங்க? முட்டையை கலக்கி தான் ஊத்தணும் அதுல.
அப்படியா?
ஆமா,
நான் ஒருத்தவங்க அப்படியே ஊத்துனாங்க, அதே மாதிரி செய்யலான்னு பார்த்தேன்.
கல கிண்ணத்துல ஊத்தி கலக்கி ஊத்துனாதான் நல்லா இருக்கும்.
கலக்கி ஊற்றணுமா? இதை வேணா எடுத்து காமி, நான் கலக்கிறேன். இந்த மாதிரி எடுத்து கலக்கணும். இதை எடுத்து கலக்கணுமா?
ஆமா, கலக்கணும்.
மூட்டு கலக்கி பார்ப்போம்.
சுத்துங்க.
சுத்துங்க சுத்துங்க சுத்துங்க. இது சரி வராது எனக்கு, ஸ்பூன் தான் சரி வருமே. சிங் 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 சிங்.
இது வந்து அடிக்கிறது.
ஓகே, கட் பண்ணிட்டு
கட் பண்ண இன்னும் நல்லா அடிங்க.
அப்படியா?
ம்,
போதும், இன்னும் எவ்வளோதான் போதாதா?
போதும் போதும், கரெக்டாக இருக்கும்.
ட்ரை பண்ணுவோம், எப்படி வந்து பார்ப்போம்.
ம், ஊற்றுங்க.
ம், எண்ணெயா கம்மியாக ஊற்றணுமா நிறையா ஊற்றணுமா?
நிறைய ஊற்றுனாதான் டேஸ்ட்டு.
என்ன நெய் ஊற்றுறீங்க போல.
என்ன நெய் ஊத்துறீங்க?
இது நெய் இல்லை, பாம் ஆயில். ஓகேவா? கரெக்டாக இருக்குமா?
கரெக்டாக இருக்கும்.
கம்மியாக இருக்குமா?
நிறையா இருக்கும் நினைக்கிறேன்.
நிறையா இருக்குமா? நிறைய இருந்தால் பரவாயில்ல. அப்படியே தானே ஊற்றணும்?
ஆமாம், அப்படியே ஊற்றிட்டு அதில் வேவிச்ச முட்டையை வச்சு வெங்காயம் பச்சை
ஆ ஆ ஒன்று ஒன்றா சொல்லுங்கள் மேடம்.
ஊற்றிட்டு.
ஓகேவா? அதில் தே வீடியோவில் தெரியுதா முட்டை?
ஆ, தெரியுது.
அப்படி ஊற்றியாச்சா? இதில் வந்து ஃபஸ்ட்டு நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழை வச்சுட்டு அப்புறமா எக்கு வைக்கிறேன்.
வெயிட். ம், வெங்காயமும் கொஞ்சம் வச்சுக்கோங்க.
ம், சீக்கிரம் வெந்துடும் போலையே.
சிம்மில் வைங்க.
சிம்மில் தான் ஏன் இருக்குது விஷயம்.
வச்சுட்டு
ஏன் இது மேலே தான் ஏன் உடச்சி ஊற்றணும்? அது மேலே அந்த முட்டையை உடச்சி ஊற்றணுமா? நான் எல்லாத்தையும் ஊற்றிட்டேனே.
இல்லை, அப்படியே திருப்பி போடணும். அது அப்படியே.
சரி, ஓகே ஓகே, சரி பார்த்துக்கலாம்.
ம், அது மேலே திருப்பி.
ஏன்னா நான் நான் பார்த்த வீடியோவில் எப்படி தெரியுமா இருந்துச்சு, ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிட்டாங்க, அதில் எக்கை வச்சுட்டாங்க.
அது வந்து எண்ணெய் தாளிக்கிற கரண்டி.
அதுக்கப்புறமா வந்து அதுக்கப்புறமா எக்கை இதை உடச்சி ஊற்றி அந்த மாதிரி பண்ணாங்க.
அது குழி கரண்டி, இது வானல்.
ஆஹா, இது வானலா? என்கிட்ட இல்லையே, நான் எல்லாத்துக்குன்னா சேர்த்து
அப்படியே திருப்பி தூள் போடுங்க. மிளகாத்தூள்,
மிளகாத்தூள் வேறு போடணுமா? அந்த மிளகா போட்டிருக்கேன், போதாதா?
மல்லித்தூள், மல்லித்தூள் மிளகுத்தூள் போடுங்க.
மிளகாத்தூளா? அது என்ன?
லைட்டா லைட்டா மிளகுத்தூள், உப்பு.
மிளகாத்தூள்லாம் இல்லை,
அப்ப மிளகாத்தூள்.
இவன் வேற ரெண்டு. நானே இங்கே போராடிட்டு இருக்கிறேன்.
உப்பு போடணும்ல மெயினா. இப்போ உப்பு போடணும்.
அப்படியே இப்போ திருப்பி போடணும்.
வேகாம எப்படி போட முடியும்?
வெந்திருக்கும், அடியில் வெந்திருக்கும், அது திருப்பி போடணும்.
திருப்பி போடணுமா?
ம்.
இன்னும் கொஞ்சம் நான் கொத்தமல்லி தழை போடுறேன். இன்னும் இவ்வளோ தூரம் உழுது. சும்மா ட்ரை பண்ணி பார்க்குறேங்க, எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
அப்படியே திருப்பி போடுங்க அலைக்கா.
ஏம்மா எப்படிம்மா வேகாமல் வரும்?
வெந்திருக்கும் அடியில், அப்படியே அடியில் திருப்பி போடுங்க.
ஆமாம்,
ம். அப்படியே அலைக்கா திருப்பி வந்துடும்.
அலேக்காவா வருமா?
ம். வரும்.
வராதே, இன்னும் கொஞ்சம் வேகட்டும். ஆஃப் பண்ணிட்டேன். எடுத்து பார்க்கலாமா?
ம்.
ஐயா சிம்மில் வச்சிடுறேன்.
ம். ஆஃப் பண்ணிட்டா?
சூப்பராக வந்திருக்கே. வாவ், செம்மையாக இருக்குது பார்க்கவே. சாப்பிட்டா எப்படி இருக்கும்னு தெரியல.
நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அத்தா இங்கே வா பிரணாவ், அத்தை உனக்கு ஆம்லேட் தரேன். முட்டை ஓடி ஓடியா. ஆ ட்ரெண்டிங் முட்டை ட்ரெண்டிங் முட்டை சொன்னாங்க, அதான் செஞ்சு பார்த்துட்டு இருக்கிறோம். சும்மா அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்ற வேண்டியதுதான். நல்லா வருதோ நல்லா வரலையோ இவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க. சாப்பிடலாம் வாங்க வரவங்களே சாப்பிட்லாம், வாங்க வரவங்களே சாப்பிட்லாம்.
எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். ஆஸ் யூஷுவல் வந்து ஆம்லேட் மாதிரி தான் இருந்தது. என்ன ஒன்று, மிளகாத்தூள் நான் போடாமல் பச்சை மிளகா போட்டேன். கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிருந்தேன். அதனால் உப்பு காரம் ஏறாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அப்புறம் எடுத்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி நல்லா இந்த மாதிரி மேஷ் பண்ணி வாணலில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துட்டு நாங்கள் சாப்பிட்டோம் உறவுகளே. உண்மையாலுமே ஏதோ ஒரு மெமரபுளான ஒரு நிகழ்ச்சி. நாங்கள் கல கலகலப்பாக இது வந்து பேசிக்கிட்டே சமைச்சது, ட்ரெண்டிங் முட்டையை ட்ரை பண்ணது காமெடியாக தான் போச்சு. இந்த கலகலப்பான சமையல் வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் ஜாலியாக சமைச்சிக்கிட்டே பேசலாம், இல்லை பேசிக்கிட்டே சமைக்கலாம். அந்த மாதிரி வீடியோவில் சந்திக்கலாம் உறவுகளே. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுதாஸ் கிச்சன். டாட்டா.